வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இலங்கையோடைய கடற்படை நம்மளோட இந்தியாவுடைய மீனவர்கள் மேல ஒரு துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க, டெட் ஐலண்ட்னு சொல்லக்கூடிய அந்த தீவு பகுதிகளுக்கிட்ட. ஸோ நம்ம ஏற்கனவே இந்த பிரச்சனையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்தியா இலங்கைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்மளோட கரையிலேருந்து அவங்களோட கரை அப்படின்றது ரொம்ப நெருங்கி இருக்கு. இப்போ இந்த இடைப்பட்டக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கடல் வளம், குறிப்பாக மீன் வளம் அப்படின்றது நம்மளோட மீனவர்களுக்கும் இருக்குது, அவங்களோட மீனவர்களுக்கும் இருக்குது. ஸோ நம்மளோட கடற்கரையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அது இந்தியாவுடைய முழு கண்ட்ரோல்களில் வருது சர்வதேச விதிகள் படி. அதன் பிறகு அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இந்தியாவுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன். அதன் பிறகு சர்வதேச கடல் எல்லை அப்படின்றது வருது. அதன் பிறகு இலங்கையோட எக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். அதன் பிறகு இலங்கையோட இறையாண்மைக்குட்பட்ட கடற்கரை பகுதி வரும். அப்புறம் இலங்கையோட கடற்கரை. இது ஆறு லேயராக இருக்கக்கூடிய இடம். அடிப்படையாக பிரச்சனை அப்படின்றது இந்த இடம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சில நேரங்கள் நம்ம மீனவர்கள் அங்கே போகிறதும், அதே மாதிரி அவங்களுடைய மீனவர்கள் பல முறை இங்கே வரதும் நடக்குது. இது மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனை அப்படின்றது ஒரு நிரந்தர தீர்வு வரணும் அப்படின்ற போது இந்தியா சார்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய katchatheevu வந்து இலங்கைக்கு நம்ம கொடுத்தோம் ஒரு அக்ரிமெண்ட்ல. அதை லீஸ்க்கு கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு கண்டிஷன்ஸோட கொடுத்துருக்கலாம். பட் அந்த katchatheevu முழுசாக கொடுத்தோம். அந்த குட்டி தீவில் ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு ஹெக்டேர் இருக்கக்கூடிய தீவில் என்ன பெருசாக வந்துட போகுது அப்படின்னா, நமக்கு அந்த தீவுல இருந்து நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் நமக்கு டிசைட் ஆகும். இந்திய கடற்கரையிலிருந்து நம்மளுடைய சர்வதேச விதிகள் படி எடுத்து அந்த வரக்கூடிய பகுதிகளை விட நம்ம katchatheevu இருந்து அதை வந்து அளந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிகமாக வரும். ஸோ அது ஒரு மெயின் பிரச்சனையாக இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது ஒரு ப்ரொட்டஸ்ட் அப்படின்றதுக்கு டிப்ளமேட்டிக் டேர்ம்ஸ் அப்படின்றது நம்ம அன்றாடம் நீங்கள் பேசக்கூடிய வழக்காடுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அதாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பிரச்சனை அப்படின்ற போது முதல்ல யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை அப்படின்றது நாங்கள் இதை இது எங்களுக்கு ஒரு கன்சர்னாக இருக்குது அப்படின்றது, இது எங்களுக்கு ஒரு ஒரு உறுத்தலாக இருக்குது அப்படின்றது. உதாரணத்துக்கு இலங்கையில் வந்த சீனாவுடைய கப்பல் யாங் வாங் ஃபைவ் அப்படின்ற கப்பல் வரும்போது இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு சில முக்கியமான சீரியஸான விஷயங்கள்ல நம்ம வந்து கண்டனம் தெரிவிப்போம், அவங்களோட தூதரை கூப்பிட்டு கண்டனம் தெரிவிப்போம். அதே மாதிரி இந்தியாவோட தூதரை கூப்பிட்டு அவங்க கண்டனங்கள் தெரிவிப்பாங்க. மூணாவது லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹை கமிஷனோட ப்ரொட்டஸ்ட் பண்றது. இது ஒரு ப்ரொட்டஸ்ட் அப்படின்றது போராட்டம் கிடையாது, இது ஒரு டிப்ளமேட்டிக்கான வேர்டு. இதன் பிறகு தூதரக அதிகாரியை வெளியேற்றுறது. உதாரணத்துக்கு கனடாவில் நம்ம பார்த்தோம், ப்ரொட்டஸ்ட் பண்ணணும் நம்ம, அதுக்கு முன்னாடி கண்டம் பண்ணணும், கண்டம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தோம். பிறகு எதுவுமே நடக்காத போது அவங்க தூதரக அதிகாரிகளை வெளியேற்றணும், விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போல பல விஷயங்களை இந்தியா செஞ்சுது. இப்போ கிட்டத்தட்ட இது அந்த லெவலுக்கு தான் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய அதிகாரப்பூர்வமான ரிப்போர்ட் படி பதிமூணு இந்திய மீனவர்கள் டெல்ஃப்ட் ஐலாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தீவு பகுதிகளில் விடிய காலை பதிமூணு பேரை ஒரு ஃபிஷிங் போட்டில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி இலங்கையோட கடற்படை வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. ரெண்டு பேருக்கு அதில் கொஞ்சம் சீரியஸான காயங்கள் ஏற்படுத்தி இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீ ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. மூணு நம்மளோட மீனவர்களுக்கு மைனரான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவங்களும் அதே ஹோட் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. இந்திய தூதரகம், இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் இப்போ அந்த இடத்துக்கு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் என்ன நடக்குது அப்படின்றத மேற்பார்வையிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலிஸ் கிட்டையும் இப்போ கம்யூனிகேஷனில் இருக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய செய்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இலங்கையோடைய ஆக்டிங் ஹை கமிஷனர், அந்த ஹை கமிஷனர் தான் தூதரகத்தோட தலைமை அதிகாரி, அவரை நேரில் கூப்பிட்டு அவருக்கு வந்து ஒரு ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் இது ஒரு ப்ரொட்டஸ்டாக பண்ணியிருக்காங்க. இதை ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் டிப்ளமேட்டிக்கலாக இது நாங்கள் ரொம்ப சீரியஸான பிரச்சனை எங்களுக்கு, இதை நீங்கள் உடனடியாக தீர்வு பண்ண கொண்டு வரணும் அப்படின்றது தான் இது. அதே மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகமும் அங்கே இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சகர்ல அமைச்சகத்துக்கிட்ட ப்ரொட்டஸ்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க கடைசியாக சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தோடைய அறிக்கை அப்படின்றது இந்த மாதிரியான பிரச்சனை, ஏன்னா இந்த தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, katchatheevu நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டோம், கடல் வளம் அந்த பக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த உதாரணத்துக்கு இந்த ட்வீட்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ட்வீட்டுக்கு இலங்கை தரப்புலேருந்து போடக்கூடிய கமெண்ட்டுக்கு, அதாவது தெற்கு பகுதியில் வாழக்கூடிய சிங்களவர்களும் சரி, கிழக்கு மே வடக்கு பகுதியில் வாழக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் சரி, நீங்கள் கிட்டத்தட்ட எங்கள் இடத்துல வந்து எங்களோட கடல் வளத்தை எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்றதான் அவங்க தரப்பு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அந்த மாதிரி ஒரு மீன் வளத்தை அப்படியே தப்பி தவறி நம்ம மீனவர்கள் எல்லை தாண்டி இருந்தாலும், இல்லை அவங்க மீனவர்கள் எல்லை தாண்டி வந்தாலும், நமக்கு வந்து இந்தியா பாகிஸ்தான் மாதிரியான உறவு கிடையாது இலங்கையில். இந்தியா பாகிஸ்தானே பார்த்தீங்கன்னா நம்ம மீனவர்கள் அவங்க சுட மாட்டாங்க, அதே மாதிரி அவங்க மீனவர்களையும் நம்ம சுட மாட்டோம், கைது தான் நம்ம செய்வோம். ஸோ உங்களுக்கு ஆயுதம் இல்லாமல் நான் லீத்தல் மெத்தடில் தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அதற்கான சர்வதேச விதிகள் இருக்குது. இந்தியாவுக்கும் இலங்கைக்குமே இதில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பந்தம் இருக்குது. அவங்க கைது செய்தால் நீங்கள் வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும், நாட்டுக்கு நம்ம நமக்கு உடனடியாக க தகவல் தெரிவிக்கணும், அவங்க க அவங்க எல்லை தாண்டினாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் அவங்க கொடுத்தாங்கன்னு இந்த மாதிரி போன்ற பல நடைமுறைகள் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் துப்பாக்கி சூடு நடத்துறது அப்படின்றது கண்டிப்பாக இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. விதிக்கப்பட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நீங்கள் வந்து இதை நடத்தணும், இதை வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ இதே இடத்துல நீங்க வந்து இலங்கையோடைய சைடு அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாயங்காலமா ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இலங்கை கடற்படை இந்தியாவுடைய ஒரு ஃபிஷிங் போட்டு பதிமூணு மீனவர்களுடைய வடக்கு பகுதிகளில் நாங்கள் இப்போ பிடிச்சிருக்கோம். அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற டைம் போச்சிங், அதாவது எல்லை தாண்டி உள்ளே வந்து அவங்க பகுதிகளில் வந்து மீன் பிடிக்கிறது. ஸோ அடிப்படையாக அந்த கடல் வளம் அப்படின்றதுல குறிப்பாக மீன் வளம் தான் இங்கே மிக முக்கியமான பிரச்சனையாக வருது. அவங்களுமே இந்த இன்சிடெண்ட்டை வந்து நரேட் பண்ணிருக்காங்க. விடிய காலை இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி விடிய காலை வல்வெட்டித்துறை பக்கத்தில், இலங்கையோட பகுதி இது, வல்வெட்டித்துறை அப்படின்றது இலங்கையோட பகுதி. அந்த இடத்துல இந்தியாவுடைய ஒரு ஃபிஷிங் போட் இருந்துச்சு, ஒரு மீனவ படகு வந்து இருந்துச்சு. அதில் அவங்க போச்சிங் பண்ணுறாங்க. போச்சிங் அப்படின்றது ஒரு இன்னொரு ஏரியாவில் போய் நம்ம வந்து அவங்களுக்கு சட்டவிரோதமாக எடுத்துகிட்டு வரதான் நம்ம போச்சிங் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து அவங்களுடைய நார்தன் நேவல் கமாண்ட், வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கடற்படை தலைமையகத்துக்கு இது பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷனை லான்ச் பண்ணோம். அந்த ஸ்பெஷல் ஆப்ரேஷனை லான்ச் பண்ணி நாங்கள் எங்களுடைய கடற்படையோட போட்ஸை உடனடியாக அனுப்பிச்சு அங்கே வந்து அந்த போட்டை, இந்தியாவுடைய மீனவர்கள் போட்டை நாங்கள் வந்து சுற்றி வளைச்சோம். அங்கே பார்க்கும்போது எக்கச்சக்கமான மீன்களை நம்ம கடல் பகுதிகளில் இந்திய மீனவர்கள் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பதினொ பதிமூணு பேரை வந்து நாங்கள் கைது செஞ்சுருக்கோம், அப்ரென்ஷன் அப்படின்றது பிடித்திருக்கிறோம் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மீனவர்களுடைய போட்டையும் நாங்கள் கட்டாயப்படுத்தி அங்கேருந்து நாங்கள் போட்டை இது பண்ணி க கட்டாயப்படுத்தி எங்கள் பகுதிக்கு, அதாவது இலங்கையோடைய கடற்படை பகுதிக்கு எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா அந்த போட் வந்து ஒரு அக்ரெசிவான மெனுவர் அப்படின்றது, அக்ரெசிவான மெனுவர் உங்களை மாதிரி மோத வர்றது, இல்லை உங்கள் கிட்ட ஒராசர மாதிரி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அக்ரெசிவ் மெனுவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பண்ண என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஒரு மிக முக்கியமான இது. Indian fishermen as an organised group have attempted to assault naval personnel, made an attempt to snatch a firearm from a naval officer, endangering the lives of the naval personnel. In the process, an accidental fire has taken place, causing slight injuries to two Indian fishermen. இவங்க விடுற கதை என்னன்னா, இலங்கை அதிகாரிகள் அந்த போட்டை போய் பிடிக்கிறாங்க, அந்த போட்டை ஆய்வு செய்கிறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய பதிமூணு மீனவர்கள் ஒரு ஆர்கனைஸ்டு குரூப்பா பதிமூணு பேரும் ஒன்னா சேர்ந்து அவங்களுடைய ஒரு கடற்படை வீரர்களை தாக்க தாக்கி அவங்க கையில இருந்த துப்பாக்கியை பறிக்க முயற்சித்ததாகவும், அந்த நேரத்துல தவறுதலா ஆக்சிடென்டலா அந்த துப்பாக்கியிலிருந்து தோட்டா வெளியேறி இரண்டு இந்திய மீனவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்றது தான் இது. அதன் பிறகு அவங்க அந்த மீனவர்களுக்கு முதலுதவி செய்து அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போனாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய காங்கேசன் துறை, அந்த துறைமுகம் வரும், காங்கேசன் துறைமுகத்தில் ஒரு அஃபீஷியலாக ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த பிடிக்கப்பட்ட அந்த போட்டையும் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு க கண்ட்ரோலில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். கொடுத்துட்டு ஃபர்தர் லீகல் ஆக்ஷன்ஸ், ஏன்னா லா அண்ட் ஆர்டர் சம்மந்தப்பட்டதுனால போலீஸ் தான் வந்து எடுக்க முடியும், நே இது பண்ண அதுக்கான நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லீகல் ஃபிஷிங், சட்டவிரோதமாக மீன் பிடிக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகளை தடுக்கிறதுக்கு, அதே மாதிரி எங்களுடைய வடக்கு பகுதிகள், அவங்க சொல்றது ஈழத்தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகள், அங்கே ஈழத்தமிழர் மீனவர்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் இந்த இடத்துல ரோந்து பணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த சைடும் பார்த்துட்டோம், நம்ம இந்த சைடும் பார்த்துட்டோம். இப்போ இதில் கிளியர் கட்டான ஒரு ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துப்பாக்கி, அதாவது பதிமூணு மீனவர்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு இராணுவத்தோடைய, இது கடலோர காவல்படை கூட கிடையாது, இது இந்த இலங்கையோடைய கடற்படை. கடற்படையில் உங்களுக்கு ஹெவி மிஷின் கன் வந்து எல்லா விதமான ஆயுதங்களையும் வச்சுருப்பாங்க. அங்கே வரக்கூடிய வீரர்கள்ட்டையுமே எல்லா ஆயுதங்களுமே இருக்கும். இந்த பதிமூணு பேர் ஆயுதம் இல்லாமல் ஒரு கடற்படையை போய் சேலஞ்ச் பண்ணி அவங்க கிட்ட இருந்து ஆயுதங்களை பறிக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் வந்து இது கட்டுக்கதை அப்படின்றது தெளிவாகவே தெரியுது. யாருமே நம்ப மாட்டாங்க. இது வந்து லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்க பிடிச்சேன் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறையில், வல்வெட்டித்துறைன்னு ஒரு அஞ்சு கிலோமீட்டர், காங்கேசன்துறையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை பகுதி. இப்போ இங்கே தான் இவங்க பிடிச்சாங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட இலங்கையோட கடற்படை கப்பலோட ஜிபிஎஸ் லாக், அதோடைய டிரான்ஸ்பாண்டர்னு ஒரு டிவைஸ் இருக்கு, அந்த டிவைஸை லாக் பண்ணியிருக்கணும், இந்தியாவை கான்டாக்ட் பண்ணியிருக்கணும். சி இந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கணும் இருக்கிறோம் அப்படின்றது தெரியும். ரெண்டாவது, இந்த மீனவர்கள் கிட்ட எல்லார்கிட்டையுமே ஜிபிஎஸ் கருவி இருக்கு, கார்மின் போன்ற ஜிபிஎஸ் கருவி. ஏன்னா அந்த மீன் எங்கே அதிகமாக இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்குலாம் இன்னைக்கு அந்த கருவிகள் யூஸ் பண்ணுது. அதையுமே நீங்கள் அந்த ஸ்பாட்ல வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் எவிடன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரியான எந்த எவிடன்ஸுமே ப்ரொடியூஸ் பண்ணல. இப்போ நம்ம மீனவர்கள் உள்ளே போனாங்க போகலை, அது வந்து அடுத்த அடுத்த ஒரு இதுதான். அப்படியே போயிருந்தாலும் இதை வந்து எப்படி நடத்திருக்கணும் அப்படின்ற சர்வதேச விதிகள் இருக்கு. இப்போ இலங்கை போன்ற ஒரு நாடு இந்த மாதிரி மீனவர்களை கைது செய்யறது, பிறகு விடுவிக்கிறது, இது ஒரு இதுவாக போயிருந்தாலும் துப்பாக்கி சூடுன்றது எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு தம் மீண்டும் நடக்குது. இதை இந்தியா ஒரு சாதாரண நிகழ்வாக பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியா வந்துட்டு போன ஏகேடி அவங்களுடைய புது அதிபர், பிறகு சைனாவும் போயிட்டு வந்தார். உடனடியாக இந்த மாதிரியான இது நடக்குது. இப்போ இதுல ஒரு அதிகமான ஒரு அரசியலுமே இருக்கு. அவங்களுடைய அரசியல் எப்படி அவங்க இது பண்றாங்கன்னா, வடக்குல இருக்கக்கூடிய எங்களுடைய மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கும் சட்டவிரோதமாக மீன் கடத்தல் நடவடிக்கையை தடுக்கிறதுக்கும் தான் நாங்கள் பண்றோம், இந்த ரோந்து பணிகள்லாம் நாங்கள் செய்யறோம், இது எங்களுடைய பகுதி அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய அடிப்படை இது. இப்ப எல்லையா இருக்கு, லேண்டா இருக்குன்னா நம்ம பார்டர் போட்டு ஃபென்ஸ் பண்ணலாம், இது கடல். இப்போ இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் ஒர்க்கிங் மெக்கானிசம் அப்படின்றது வேணும். இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட நான் ஒரு டைம் மண்டபம் போயிட்டு இருக்கும் போதும் இதை பற்றியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அவங்களுமே என்ன சொன்னாங்க, இந்திய கடலோர காவல் படையுமே ஒரு ஜாயிண்ட் மெக்கானிசம் வேணும் எந்த பகுதி வரைக்கும் அப்படின்றதுக்கான சில ஐடென்டிஃபிகேஷன்ஸை நம்ம கொடுக்கலாம். அப்படியே போனாலும் சரி, அவங்க மீனவர்கள் வந்தாலும் சரி, இது ரொம்ப ஏன்னா ரொம்ப குறுகலான பகுதி, அதில் இருக்கக்கூடிய மீன் வளம் யாரு அப்படின்றதுக்கான ஒரு போட்டி வந்து வருது. ஆனால் துப்பாக்கி சூடு நடத்துறது அப்படின்றது இலங்கை இந்தியாவை சீண்டி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதே ஒரு நிலைமையை இதே ஒரு நிலையை இந்தியா எடுத்தாங்கன்னா தினம் நூறு இலங்கை மீனவர்களை நம்ம சுட முடியும். அப்படி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா இவங்க அங்கே டொமஸ்டிக்ல எப்படி பா பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களை, இங்க இருக்கவும் தமிழக மீனவர்கள் தான், அங்க இருக்கவங்க ஈழத்தமிழக மீனவர்கள், அவங்கள இந்தியாவுடைய கடற்படை சுட்டுச்சு, இந்தியாவுடைய ராணுவம் சுட்டுச்சு அப்படின்ற மாதிரியான ஸ்டோரியை வந்து நரேட் பண்ணுவாங்க. பட் டிப்ளமேட்டிக் ப்ரொடெஸ்ட் அப்படின்றது இந்தியாவுடைய ஒரு கடுமையான நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோம். இனி ஒரு முறை இலங்கை அரசு இந்த மாதிரியான, இலங்கையோட கடற்படை இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தாங்கன்னா, இது அவங்களோட அரசு கண்ட்ரோல்ல இருக்கா இல்லையானே தெரிய அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஒப்பந்தங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கான முகாந்திரமே கிடையாது. அப்படி நடந்துச்சுன்னா இலங்கை இந்தியாவுக்கு செய்துட்டு இருக்கக்கூடிய சில முக்கியமான உதவிகள், அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் பணம், இதுக்கு லைன் ஆஃப் கிரெடிட் நம்ம சொல்லுவோம், அதை திரும்ப வந்து நெருக்கிறதுக்கான வேலையை இலங்கைக்கு நம்ம பண்ணி அந்த அழுத்தத்தை கொடுத்தே ஆகணும். இது ஜஸ்ட் வந்து அப்படியே கடந்துட்டு போக முடியாது. இன்னொரு விஷயம் இலங்கையும் புரிஞ்சிக்க வேண்டியது, நீங்க சைனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க உங்களோட டொமஸ்டிக் பாலிட்டிக்ஸை ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுடைய எக்கச்சக்கமான மீனவர்கள் பல இடங்கள்ல போதைப் பொருள் போன்ற கடத்தலையுமே ஈடுபடுறாங்க. விழிஞ்சம் பக்கத்துல நம்ம பார்த்தோம், பல இடங்கள்ல உங்களுக்கு நாங்கள் இன்டெலிஜென்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்தியா தன்னுடைய உளவு தகவலை சேகரிக்கிறத த உங்ககிட்ட பகிர்றதை நிறுத்திக்கிட்டு உங்களை நட்டாத்துல விட்டாங்கன்னா உங்களோட நாடு போதைப் பொருளோடைய கேபிட்டலாக மாறும், தலைநகரமாக மாறும். டூரிஸ்டெல்லாம் மறந்துடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட சமுதாயத்தை, உங்களுடைய இளைஞர்களை, உங்களுடைய இளைய சமுதாயத்தை நீங்கள் பாதுகாக்கிறதே வந்து பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ தேவையில்லாமல் இதை வந்து ஒரு சீண்டி பார்க்கக்கூடிய வேலை இந்திய அரசாங்கம் சில இடங்கள்ல இந்தியாவுடைய கடலோர காவல் படைக்கு சில டீசென்ட்ரலைஸ்டான சில ஆர்டர்ஸை கொடுக்கணும். சைனீஸ் பார்டர்ல இதே மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது ஒரு சில அந்த கல்வான் பிரச்சனைக்கு அப்புறம் சீன வீரர்கள் அத்துமீறினா துப்பாக்கி சூடு நடத்துங்கன்ற ஒரு ஆர்டரை இந்திய அரசாங்கம் கொடுத்தாங்க. அதே மாதிரியான ஒரு ஆர்டரை இங்கேயும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதிகமாக இருக்கக்கூடிய டைம்ல நம்மளோட மீனவர்களும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். சில பவுண்டரிஸ் நமக்கு இருக்கு. இதற்கான கருத்தரங்குகள், இதுக்கான ஜாயின்ட் மெக்கானிசம் வேணும். இது ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இரண்டு பேர் இரண்டு இராணுவங்களும் சேர்ந்துக்கலாம். நம்மளோட மீனவர்கள் அவங்களுடைய மீனவர்கள், நம்மளுடைய அரசாங்கம் அவங்களுடைய அரசாங்கம், நம்மளுடைய கடற்படை கடலோர காவல்படை அவங்களோட கடற்படை, இதுக்கான ஜாயின்ட் மெக்கானிசம் இருந்து இதை அன்றாடம் பேசி இதை சால்வ் பண்ணாதான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். இலங்கை இந்த மாதிரியான துப்பாக்கிச் சூடுலாம் நடத்தினாங்க அப்படின்னா இந்தியா திரும்பி, இந்தியாவுடைய கடற்கடலோர காவல்படை திரும்பி இதே மாதிரியான நிகழ்வை திரும்ப பண்ணாங்கன்னா இது வேற மாதிரியான பிரச்சனையா போகும். ஸோ இந்த இந்த இடத்துல அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றது என்னுடைய ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த ப்ரொட்டஸ்ட்ன்ற வேர்டு இப்போ ரொம்ப வருடம் கழிச்சு நம்ம இலங்கை கூட நம்ம பார்க்குறோம். அடுத்தது என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயன்.